சமாதானத்தின் சுவிசேஷத்துக்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சையை கால்களிலே தொடுத்தவர்களாயிருங்க. samathanam உங்களை பார்க்கிறவர்களுக்கு யாரா இருந்தாலும் உங்களுடைய samathanam குலையாதபடி நீங்க இருக்கணும்ல. அப்போ என் samathanam குலையாதபடி இருக்கணும்னாலே என்ன அர்த்தம்? தேவனுக்கு பிரியமான செயல்களை நீங்க செஞ்சாலே உங்களுக்கு samathanam குலைச்சலே ஏற்படாது. சுவிசேஷம் என்பதே அதோடைய அர்த்தம் என்னது? சுவிசேஷத்தை அறிவிக்கிறவனுடைய அந்த உள்ளத்துல ஒரு samathanam கிடக்கும். இயேசு என் பாவங்களை மன்னித்து விட்டார். அவன் அடுத்து அந்த பாவத்துக்குரியவனா இருக்கவே மாட்டான். அந்த சமாதானத்தின் சுவிசேஷம் அவங்களுடைய முகத்துல இருக்கணும். எந்த நேரத்திலையும் உங்களுடைய கால்கள் உங்களுடைய சமாதானத்தை குலைக்கிற செயல்களுக்கு போகக்கூடாது என்பதிலே கவனமா இருங்க. இப்படி இருக்கும்போது உங்க சமாதானத்தை குலைக்க நினைக்கிற, உங்க பரிசுத்தத்தை குலைக்க நினைக்கிற எந்த ஆயுதமும் உங்களை தாக்கிருமா? நீங்கள் நடந்து போகிற இடம் தப்பான இடமா இருக்காது. தவறான ஒரு காரியத்துக்கு உங்களுடைய கால்களை வைக்க மாட்டீங்க. தேவன் உங்களுக்கு கொடுத்த அந்த சமாதானத்தின் பாதையாகிய அந்த வசனத்திலே நீங்கள் நடக்கும்போது உங்களுக்கு என்ன விரோதமா ஆயுதம் வந்து புண்ணியம் என்ன, உங்களை என்ன பண்ணிடும்? ஒண்ணுமே பண்ணாது. அதைத்தான் இங்க சொல்லுகிறார்.